கொலோசெயர் 12ஆம் அதிகாரத்தை நம்ம வாசித்தோம்னா, ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்திலே பங்கடைவதற்கு நம்மை தகுதி உள்ளவர் ஆக்கினவரும் அப்படின்னு வாசிக்கிறோம். நாம் சத்தியத்திலே நடக்கிற போது நாம் தேவனோடு நடக்கிறவர்களாய் இருக்கிறோம். ஏன்னா ஒளிக்கும் இருளுக்கும் சம்பந்தம் கிடையாது. நாம் தேவனோடு நடக்கிறோம்னு சொல்லிட்டு நாம் இருளிலே நடக்கிறவர்களாக நாம் இருந்தா நாம பொய் சொல்லுகிறவர்களாக இருப்போம்னு 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து 7ஆம் வசனத்து வரைக்கும் நம்மளால பார்க்க முடியும். இருளானது பாவத்திற்கும் அறியாமைக்கும் துன்பத்திற்கும் மரணத்திற்கு ஏதுவானதாக இருள் இருக்கிறது. ஆனால் ஒளியானது தேவனை குறிக்கிறதாக இருக்கிறது. ஏனென்றால் தேவன் ஒளியாய் இருக்கிறார், அவரிடத்தில் எவ்வளவேனும் இருள் இல்லைன்னு வசனம் சொல்லப்படுகிறது.
தேவன் ஒளியாயிருக்கிறார், அவரில் எவ்வளவேனும் இருளில்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாயிருக்கிறது. நாம் அவரோடே ஐக்கியப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இருளிலே நடக்கிறவர்களாயிருந்தால் சத்தியத்தின்படி நடவாமல் பொய் சொல்லுகிறவர்களாயிருப்போம். அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு Christ வின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
ஆக நாம இருளிலே நடக்காமல் ஒளியிலே நடக்கும்படி தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். நாம சத்தியத்துல நடக்கிறவர்களாய் நாம் இருக்கணும். எல்லா அக்கிரமங்களிலிருந்தும் நாச மோசங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் நாம விடுதலையாகி தேவன் எந்த நோக்கத்திற்காக நம்மை அழைத்தாரோ, எந்த நோக்கத்துக்காக நம்மை ரட்சித்தாரோ அதையே நாம் சிந்தித்து கொண்டு தேவனுடைய வழிகளில் நாம் நடக்கும்போது இருளினுடைய அந்தகாரம் நம்மை விட்டு விலகி போகும். அதை விடுவிப்பதற்கு தேவன் சர்வ வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அடுத்ததா பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்துல பங்கு பெறுபவர்களாய் நாம இருக்கணும். ஏன்னா நாம இதற்கு முன்னாடி அடிமைகளாகவும் திக்கற்றவர்களாகவும் தேவனுக்கு விரோதமாகவும் நாம் இருந்தோம். ஆனா இப்போ தேவன் என்ன பண்ணாரா, அவருடைய பிதாவாகிய தேவன் தெரிந்து கொண்டாரோ அது Christ இயேசுவின் மூலமாக அவருடைய மரணத்தினால நம்ம மீட்டு கொண்டாருன்னு நம்ம பார்க்கிறோம். பிதாவாகிய தேவன் தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாய் இருப்பதற்கு நம்மை முன்குறித்திருக்கிறார். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தேவன் அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமானாக்கி இருக்கிறார். எவர்களை நீதிமான ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்திருக்கிறார்னு நாம அறிந்து கொள்ள முடியும். ஆக ஆண்டவராக இயேசு Christ வின் மூலமாக நாம் பரிசுத்தவான்களாக ஆக்கப்படுகிறோம். ஏன்னா அவருடைய சுதந்திரத்துல நாம பங்கு பெறணும். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எகிப்திலிருந்து அழைத்து வந்து அவர்களுக்கு கானான் தேசத்தை கொடுத்தாரோ, அதே போல நம்மை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி குமாரனுடைய ராஜ்யத்துல அவருடைய சுதந்திரத்துல நம்மை கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஆண்டவராக இயேசு Christ நமக்கு வழியாகவும் ஜீவனாகவும் வார்த்தையாகவும் நித்திய ஜீவனை தருவதற்கு அவர் போதுமானவராகவும் இருக்கிறார்னு நாம அறிந்து கொள்ளணும். நாம ரட்சிக்கப்பட்ட பிறகு அந்த சுதந்திரத்துல பங்கு பெறுவதற்கு நாம் கண்டிப்பாக போராட வேண்டியிருக்கும். அந்த போராட்டத்துல நாம் எப்படி தேவனோடு இசைந்து நடக்கிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் தேவனுடைய சுதந்திரத்துல பங்கு பெற வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய பலத்தினால் நடக்க முயற்சிக்கும் போது தேவன் அவங்களை வழிநடத்த போதுமானவராய் இருக்கிறார். ஏனென்றால் இயேசு Christ வின் மூலமாக அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்க புத்திர சுவீகாரத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். ரோமர் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல,
நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் Christ வுக்கு உடன் சுதந்திரருமாமே. Christ வுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படியாகும்.
நாம Christ இயேசுவுக்குள்ள அந்த சுதந்திரத்தை பெற்றிருப்பதனால நாமும் அவரோடு கூட பாடுபடும் போது நாம் தேவனுடைய ராஜ்யத்துல பங்கு பெறுகிறவர்களாய் நாம் இருப்போம்.
கொஞ்ச காலம் இயேசுவுக்காக கஷ்டப்பாடு சகிப்பதினா இன்னல் துன்பம் இன்பமாய் மாறும். இயேசுவை நாம் காணும் போது.